வருங்கால அரசியல் அனைவரையும் மனமாற வருகிற நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மென்சுரேஷன் அளவில்ல 3D தான் வந்து பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம ரெண்டு பார்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது பார்க்கறது கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்கேன், அதை பார்த்துருங்க. ஓகேவா? இப்போ நம்ம இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிலிண்டர் மற்றும் Hollow Cylinder, உருளை மற்றும் உள்ளீடற்ற உருளை தான் வந்து பார்க்க போறோம். இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிஎஸ்ஏ டிஎஸ்ஏ வால்யூம் ஃபார்ம்லாம் நம்ம பார்க்க போறோம். இது உங்களுக்கு சர்க்கிள் இருக்குல்ல, வட்டத்துக்கான சுற்றளவு மற்றும் பரப்பளவு ஃபார்முலா தெரிஞ்சதுனால உங்களுக்கு ஈஸி. பெரிமீட்டர் மற்றும் ஏரியா ஃபார்முலா தெரிஞ்சாவே சிலிண்டருக்கான சிஎஸ்ஏ டிஎஸ்ஏ வால்யூம் ஃபார்முலா ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன் பாருங்க. இப்போ சிஎஸ்ஏ என்னது நமக்கு சர்க்கிளுக்கு 2 பை ஆரா, அது மாதிரி ஏரியாக்கான ஃபார்முலா என்னது பை ஆர் ஸ்கொயர், கரெக்டா? இதான் வந்து சர்க்கிளுக்கான சுற்றளவு, இது சர்க்கிளுக்கான ஏரியா, கரெக்டா? பரப்பளவு வந்துச்சு. இது கூட ஹைட் அப்படின்றத நீங்க மல்டிப்ளை பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டருக்கான ஃபார்முலா ரெடி. எப்படி ரொம்ப ஈஸியா இருக்கா? ஸோ நமக்கு சிலிண்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்ல தான் இருக்க போகுது. ஸோ கீழே இப்படி இருக்க போது, இங்க இருக்கும் போது நமக்கு ஹைட்ன்ற ஒன்று விஷயம் வந்து இன்வால்வ் ஆக போகுது, கரெக்டா? ஸோ அப்போ 2 பை ஆர்ஹெச்ன்றதும் பை ஆர் ஸ்கொயர்ன்றதான் அது சிஎஸ்ஏ மற்றும் வால்யூமும் முடிஞ்சிருச்சு. அப்போ டிஎஸ்ஏ என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதே தான் 2 pi RH plus 2 pi R square. ஓகேவா? இதில் நம்ம எது காமன் எடுக்கணும்னா 2 பை ஆர் அப்படின்றது நீங்க காமன் எடுத்தீங்க அப்படின்னா ஹெச் பிளஸ் ஆர்னு சொல்லிட்டு இருக்கும். இதான் டிஎஸ்ஏ ஃபார்முலா. ஓகேவா? ரொம்ப ஈஸி. இருக்கிறதே சிலிண்டர் ஃபார்முலா தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. சர்க்கிள் உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே அதை அடிச்சு வரைக்கலாம். ஓகேவா? இங்க ஹெச் மல்டிப்ளை பண்ண போறீங்க, இங்க ஹெச் மல்டிப்ளை பண்ண போறீங்க. ஓகேவா? இங்க பை ஆர் 2 பை ஆர்ன்றது தெரிய போகுது, இங்க பை ஆர் ஸ்கொயர்னு உங்களுக்கு தெரிய போகுது. அது கூட ஹெச் மல்டிப்ளை பண்ணி விட்டீங்கன்னா சிஎஸ்ஏ வால்யூம் ஃபார்முலா முடிஞ்சிச்சு. இங்க தான் 2 பை ஆர் ஹெச் பிளஸ் ஆர், அவ்வளவுதான். உங்களுக்கு சிலிண்டருக்கான ஃபார்முலா முடிஞ்சிச்சு. 2 பை ஆர்ன்றது இங்க மேல இருக்குல்ல, இதுவும் பை ஆர் ஸ்கொயர்னா இங்க ஒரு பை ஆர் ஸ்கொயரு, இங்க ஒரு பை ஆர் ஸ்கொயர், ரெண்டுத்தையும் சேர்த்தனால நமக்கு 2 பை ஆர் ஸ்கொயர்னு இருக்கும். ஓகேவா? இப்போ ஹோலோ சிலிண்டருக்கான ஃபார்முலா பார்த்துடலாம். ஹோலோ சிலிண்டர் ரொம்ப ஈஸி. இதை விட என்ன சார் சொல்றீங்க, எப்படி சார் அப்படின்னா இங்க ஆர் இருக்கா, இப்ப ஹோலோனாலே நமக்கு ரெண்டு இருக்கும், அதுக்குள்ளேயே உள்ளிடற்ற உருளை அப்படின்னா நமக்கு ரெண்டு விஷயம் வந்துடும். அப்ப ஆர் மற்றும் ஸ்மால் ஆர், கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர்னு வரப்போகுது. ஸோ இங்க என்ன இருக்கு, 2 பையன் இருக்கா, இது கூட ஸ்மால் ஆர் பதிலா கேபிட்டல் ஆர் பிளஸ் ஸ்மால் ஆர்ன்றதை ஆட் பண்ணிக்கோங்க, வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? அதே மாதிரி இங்க என்ன வந்துரும்னா pi capital R square minus small r square into h அப்படின்றது வால்யூம் ஃபார்முலா. ஓகேவா? ஜஸ்ட் இந்த ஆருக்கு பதிலா ஆர் பிளஸ் ஆர்னு போடுறீங்க, இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலா ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஆர் ஸ்கொயர்னு போடுறீங்க. அப்ப டிஎஸ்ஏ ஃபார்முலா இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். எப்படின்னா 2 பை ஆருக்கு பதிலா நீங்க என்ன பண்ணீங்க, capital R plus small r போட்டீங்களா? இப்போ அடுத்து நம்ம என்ன பண்றோம்னா capital R minus small r plus h மல்டிப்ளைல போட்டுருணும். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓகேவா? 2 பை இங்க ஆருக்கு பதிலா capital R plus small r போடுறீங்க, இங்க ஆர் ஸ்கொயருக்கு பதிலா R square minus R square போடுறீங்க. இங்க உங்களுக்கு டூ பை, இங்க ஆருக்கு பதிலா அது அப்படியே ஆர் பிளஸ் ஆர் போட போறீங்க. இது பதிலா ஆர் மைனஸ் ஆர் பிளஸ் ஹெச்னு சொல்லிட்டு போட போறீங்க. ஓகேவா? கிளியரா? ஸோ இதான் Cylinder மற்றும் Hollow Cylinderக்கான சிஎஸ்ஏ டிஎஸ்ஏ வால்யூம் ஃபார்முலா. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஷேப்பு. இது வந்து tnpsc அடிக்கடி வந்து கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ பார்த்து இப்போ டேரக்டா சம் உள்ள போயிடலாம். ஓகேவா? டேரக்டா சம் உள்ள போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. Base area of the right circular cylinder is 80 centimeter square. If the height is 5 centimeter, find its volume சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு நேர்வட்ட உருளையின் அடிப்பக்க பரப்பு 80 சதுர சென்டிமீட்டர், அதன் உயரம் 5 சென்டிமீட்டர் எழுதின அதன் கன அளவை காண்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? வால்யூம் ஃபார்முலா தான் கேட்குறாங்க. ஸோ வால்யூம் ஃபார்முலா நமக்கு என்ன தெரியும்? பை ஆர் ஸ்கொயர் ஹெச்ன்னு சொல்லிட்டு தெரியும். நமக்கு ஹெச்சுக்கான வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு ஹைட் வந்து 5ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா ஆர் வேல்யூ வந்து நமக்கு கொடுக்கல. ஓகேவா? ஆர் வேல்யூ கொடுக்கல. நம்ம எப்படி ஃபைண்ட் பண்றது? அப்ப நல்லா கொஸ்டினை ரீட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இங்க பேஸ் ஏரியான்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பேஸ் ஏரியானா இதை பத்தி தான் பேசுறாங்க. இதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா 18 சொல்லியிருக்காங்க. அப்ப பேஸ் ஏரியா நமக்கு என்ன அர்த்தம்? டேரக்டா அவங்க பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூவே நமக்கு 80ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப டேரக்டா சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா volume equal to pi r square, இதுக்கான வேல்யூவே நமக்கு என்னது? 80ன்னு சொல்லியிருக்காங்க. இன்டூ ஹைட் வந்து 5ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ 8 5 ஆர் 40, அப்போ 400 சென்டிமீட்டர் கியூப், 400 சென்டிமீட்டர் கியூப் தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option A is the right answer. Option A is the right answer. Sometimes வந்து ஆர் டேரக்டா கொடுக்காம இந்த மாதிரி இன்டேரக்டா கொடுப்பாங்க. நாம தான் அதை புரிஞ்சுட்டு இருக்கோம். Okay, so next, okay, second question கவனிங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. A rectangular sheet of a metal foil with a dimension 66 into 12 centimeter is rolled to form a cylinder of height 12 centimeter. Find the volume of the cylinder னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? 66 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர் எனும் அளவுகளை கொண்ட ஒரு உலோக தகட்டினை 12 சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒரு உருளையாக மாற்றுகின்றனர். ஓகேவா? அதை வந்து மாத்துறாங்க. கிடைக்கும் உருளையின் கன அளவை காண்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஓகேவா? அப்ப நம்ம இதை பத்தி பேசுறாங்கன்னா நமக்கு என்ன ஷேப் ஞாபகம் வரணும்? ரெக்டாங்கிள் தான் இருக்கும். அந்த ரெக்டாங்கிள் பாத்தீங்கன்னா இங்க 66ன்னு சொல்றாங்க. அது வந்தோட பிரெத் வந்து 12ன்னு சொல்றாங்க. இதை எப்படி மாத்துறாங்கன்னா ஒரு Cylinder மாதிரி மாத்துறாங்க. ஓகேவா? அப்ப அந்த சிலிண்டரா மாத்துறப்ப அதோட ஹைட் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு 12 சென்டிமீட்டரா இருக்கும். அப்ப இது ஹைட்டா இருந்துச்சுன்னா நமக்கு என்ன இருக்கும்? இதோட லென்த்தும் இந்த சர்க்கிளோட பெரிமீட்டர் இருக்குல்ல, இதுவும் சேமா தானே இருக்கும். ஓகேவா? அதாவது இதோட லென்த்தும் இதோட சுற்றளவு இருக்குல்ல, இங்க இந்த சர்க்கிளோட சுற்றளவும் ரெண்டும் சேமா தானே இருக்கும். அப்பதான் அந்த ஷேப்பை மாத்த முடியும். அப்ப நம்ம இங்க என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த 2 பை ஆர் தான் நமக்கு என்னது? 66. 2 பை ஆர் தான் 66. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா வால்யூம் ஆஃப் the cylinder. இப்படி மாத்தினாங்க இதோட வால்யூம் தான் கேட்குறாங்க. அப்போ வால்யூம் ஃபார்ம்ல நமக்கு என்ன வந்துரு போகுது? V equal to pi r square h. நமக்கு ஹெச் வந்து டேரக்டா 12ன்னு கொடுத்துறாங்க. ஹெச் வந்து நமக்கு டேரக்டா 12ன்னு கொடுத்துறாங்க. நம்ம இப்போ ஆர் தான் கண்டுபிடிக்க போறோம். ஸோ இப்போ இந்த 2 பை ஆர் தான் இந்த 66 தான் இருந்து நம்ம ஆர் வேல்யூ ஃபைண்ட் பண்ணிடலாம். So 2 into 22 by 7 into r equal நமக்கு 66. 1 2 சார் 2, அதாவது 1 4 22 22 3 22 நமக்கு 66 வந்துட போகுது. ஸோ வேற என்ன பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆர் மட்டும் இருக்க போது. ஸோ இங்கே 7 3 are 21. So 7 3 are 21. இந்த மல்டியில் இருக்குது டூ வந்து கீழே வச்சுன்னா டிவைடு வந்தது. ஸோ ஆரோட வேல்யூ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? நமக்கு ஆர் வந்து 21/2 அப்படின்றது கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ நம்ம டேரெக்டாக வால்யூம் ஃபார்ம்ல அப்ளை பண்ணால் ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணலாமா? ஸோ அப்ளை பண்ணால் என்ன வரும் பாருங்க. ஸோ வால்யூம் ஃபார்முலால நமக்கு பைனா 22/7, ரேடியஸ் வந்து நமக்கு 21/2 இன்ட்டு 21/2ன்னு கிடைச்சிருக்கு. ஹைட் வந்து நமக்கு 12ன்றது கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம எப்படி சிம்பிளை பண்ணலாம்? 1 7 are 7, 3 7 are 21 வந்துட போது, 1 2 are 2, 6 2 are 12ன்னு வந்துட போது, இங்கே 1 2 are 2, 3 2 are 6ன்னு வந்துருச்சா? ஸோ பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா நமக்கு 3 3 are 9 into 21 into 22 நான் 2 இன்ட்டு 11 எழுதலாம் சொல்லிட்டுனா, ஸோ 2 இன்ட்டு 11 எடுத்துக்கலாமா? ஸோ இங்கே 9 2 are 18 into 21 into 11. இதை மல்டிப்ளை பண்ணி விட்டீங்கன்னா ஆன்சர். மல்டிப்ளை பண்ணிடுறீங்களா? உங்களை நமக்கு மல்டிப்ளை பண்ணிடுறீங்களா? ரொம்ப ஈஸி தான். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம 18 இன்ட்டு 21ஆ? So 1 8 are 8, 1 1 are 1, 8 2 are 16, balance 1, 1 2 are 2 3. அப்போ 8 7 3, 378 11ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர். ஓகேவா? இதுக்கான ட்ரிக்கு நான் சொல்லியிருக்கேன். என்ன பண்ணோம்? இதே திரும்ப ரிப்பீட்டாக எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு 11th level வந்துட்டு போகுது. இப்போ 3 7 8ன்றதை 8 7 3 ஒரு டிஜிட் விட்டு எழுதினா 11 மல்டிப்ளை பண்ணி ஈக்குவல். ஸோ அப்போ இங்கே 8 வந்துட்டு போகுது, 7 14 15 பேலன்ஸ் 1, 10 11 balance 1. So 4158. Option C is the right answer. Option C is the right answer. ஓகேவா? ஸோ நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும், இதோட லென்த்தும் இதோட சுற்றளவும் சேம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம ரேடியஸ் சொல்லி எடுத்தோம். ஓகேவா? ஓகே, தேர்ட் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. The volume of the greatest sphere that can be out of from a cylinder, radius, base radius வந்து 1 சென்டிமீட்டர்னா ஹைட் வந்து 5 சென்டிமீட்டர்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்குறான். ஓகேவா? ஒன்றும் கிடையாது. 1 சென்டிமீட்டர் ஆரமும் 5 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ஒரு மர உருளையிலிருந்து அதிகபட்சமான கன அளவை கொண்ட கோளத்தை வெட்டி எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிறாங்கன்னா அதுக்கான கன அளவு என்ன, அதுக்கான வால்யூம் ஃபார்ம்லாம் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து நம்ம இப்படி அந்த மரம் வெட்டுன்னு சொல்லிட்டு எடுத்துப்போம். சிலிண்டர் ஷேப்ல இருக்கு. அதில் கிரேட்டஸ்ட் ரொம்ப அதிகமான இப்படி ஒரு வரையலாமா நம்ம? இப்போ இதோட சென்டர் இதுதான் இருக்கு இப்படின்னு வச்சுக்கோமே. உருளை இப்போ எதை பத்தி பேசியிருக்கா? நமக்கு அதிகபட்சமான கன அளவை கொண்ட கோளம். கோளம்னா இந்த ஷேப்ல இருக்குமா? ஸோ இதுக்கான ரேடியஸ் பாருங்க, நமக்கு 1 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கேருந்து இது வரைக்கும் 1 சென்டிமீட்டர் அப்படின்னா இங்கேயும் நமக்கு 1 சென்டிமீட்டர் தானே இருக்கும். ஸோ அப்போ இதுக்கான வால்யூம் ஃபார்முலா என்னது? ஸ்பியருக்கான வால்யூம் ஃபார்முலா என்ன நமக்கு? Volume equal to 4/3. சொல்லுங்கப்பா, 4/3 Pi R cube. அப்ப இதுக்கான ரேடியஸ் வந்து, அதாவது சிலிண்டருக்கான ரேடியஸும் ஒண்ணுனா இங்கிருந்து இது வரைக்கும் நமக்கு ரேடியஸ் ஒன்னா தானே இருக்கும். இப்போ ரெண்டுமே ஈக்குவல் தானே. அப்போ ரேடியஸ் வந்து நம்ம ஒன்னுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 4/3 பை அப்படின்றத நான் ஒன்னா கியூப் பண்ணால் ஒன்னு தான் வரப்போகுது. ஓகேவா? ஸோ 4/3 பை அப்படின்றத அந்த கொஸ்டினுக்கான சரியானது. Option A is the right answer. Option A is the right answer. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் சம்ல போய் ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் கவனிங்க. இரண்டு உருளைகளின் உயரங்களின் விகிதம் 1:2 மற்றும் அவற்றின் ஆரங்களின் விகிதம் 2:1 எனில் அவற்றின் கன அளவை காண்க. வால்யூம் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு என்ன வால்யூம் ஃபார்முலா என்ன? நமக்கு வால்யூம்னா நமக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹெச்ன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ நமக்கு அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. உயரங்கள் ஹைட்டுக்கானது கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? நமக்கு 1:2ன்னு கொடுத்துருக்காங்க. ரேடியஸ் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2:1ன்றது கொடுத்துட்டு இப்போ நம்ம வால்யூம் வந்து கேட்குறாங்க. வால்யூம் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? வால்யூம்னா pi r square h, pi r square ஹெச்ன்னு சொல்லிட்டு எழுதலாமா? இப்போ இந்த பைக்கு இந்த பை கேன்சல். ஓகேவா? ரெண்டுமே 22/7 22/7ன்னு வரும். எல்லாரும் இதை வந்து r square by r square by சொல்லி அடிக்க கூடாது. வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு ரெண்டு சிலிண்டருக்கான ஹைட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சிலிண்டருக்கான ரேடியஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு, இது செகண்ட் ஒன்னுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன வரும்? ரேடியஸ் ரெண்டு வாட்டி மென்ஷன் பண்ணணும். அப்போ ரேடியஸ் எங்க இருக்கு? இதான ரேடியஸ். அப்ப 2 இன்ட்டு 2ன்னு எழுதணுமா? ஹைட் ஒன்று ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க. இது நான் எழுதிட்டேன் ஈஸ்ட். இப்போ செகண்ட் ஒன்று, செகண்ட் ஒன்னு இதை மட்டும் பாருங்க. இதுல ரேடியஸ் எது? இதானே. ஸோ 1 இன்ட்டு 1 ரெண்டு வாட்டி எழுதணும். ஹைட் வந்து ரெண்டுன்னு சொல்லிட்டு எழுதிட்டேன். இதை சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. ஸோ சிம்பிளை பண்ணலாமா? ஸோ இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல்னா 1 2 sir 2, 1 1 sir 1. அப்போ 2:1 தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option C is the right answer. Option C is the right answer. இது ஒண்ணுமே இல்லை, ஒரு ஷார்ட்கட் கூட நம்ம போடுறதுனா போட்டுடலாம். இப்போ பை பை கேன்சல் ஆயிடுச்சா? கொடுத்துருக்க ரேடியஸ் பாருங்க, கொஸ்டின்ல கொடுத்துருக்க ரேடியஸ் பாருங்க. ரேடியஸை ரெண்டு வாட்டி எழுதணும். அப்ப 2:1 அப்படின்னா ரேடியஸை 2 இன்டூ 2. எப்பவுமே நமக்கு வால்யூம்னாலே மூணு விஷயம் வரணும். வால்யூம்னாலே மூணு விஷயம் வந்துடணும். ஸோ ரெண்டு விஷயம் போட்டேன். இங்க ஒண்ணுன்னா 1 இன்ட்டு 1 எழுத ரேடியஸை ரெண்டு வாட்டி எழுத போறேன். பை பை கேன்சல் ஆயிடுச்சா? அப்போ ஹைட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2:1. அப்போ இங்க ஒன்னுன்னு எழுதணும், இங்க நான் டூன்னு எழுதணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இந்த டூக்கு இந்த டூ கேன்சலு. ஸோ 2:1 தான் கிடைக்கும். ஓகேவா? நீங்க மோஸ்ட்லி இந்த ஃபார்முலா வச்சே போடுங்க, அப்பதான் மறந்துடும். ஏன்னா நம்ம நிறைய ஷேப்ஸ் படிக்கிறதுனால மறந்துடுவோம். ஸோ நமக்கு சிலிண்டர் கேட்டானா பை ஆர் ஸ்கொயர் ஹெச்னு வரும்போது பைக்கு பை கேன்சல் ஆச்சுன்னா கொடுத்துருக்க ரேடியஸை ரெண்டு வாட்டி எழுதணும், ஹைட் ஒரு வாட்டி எழுதிட்டு ரெண்டுத்தையும் சிம்பிளை பண்ணிக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? So next okay, fifth question கவனிங்க. என்ன சொல்லிருக்கா பாருங்க. இரு உருளைகளின் ஆரம் முறையே 3:5 என்ற விகிதத்திலும் அவற்றின் உயரங்கள் 2:3 என்ற விகிதத்திலும் இருப்பின் அவற்றின் வலைப்பரப்பு விகிதம் காண்க. ஓகேவா? கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா வந்து கேக்குறாங்க. ஓகேவா? போன வாட்டி என்ன கேட்டாங்க? வால்யூம் கேட்டாங்க. இப்போ கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா. சிலிண்டருக்கான சிஎஸ்ஏ ஃபார்முலா என்ன? உங்களை தான் கேட்கிறேன். அப்ப சிஎஸ்ஏனா நமக்கு 2 பை ஆர் ஹெச்ன்னு சொல்லிட்டு வந்துருப்போம். கரெக்டா? 2 பை ஆர் ஹெச் வந்துரு போகுது. ஸோ அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆரங்கள்னா நமக்கு ரேடியஸ். ரேடியஸ் ஆன ஈஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் வந்து பார்த்தீங்கன்னா 2:2 சாரி 3:5 வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டா? 3:5 வந்து கொடுத்துருக்காங்க. ரேடியஸ் வந்து நமக்கு 3:5 வந்து கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து நம்ம என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, உயரம் வந்து நமக்கு 2:3 கொடுத்துருக்காங்க. இங்க நமக்கு 8ன்னு கொடுத்துருக்காங்க, இங்க 3 வரணும். ஓகேவா? 2:3 வந்து வரணும். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் மாறி இருக்கு, அதை மாத்திக்கோங்க. 2:3. ஓகே, இப்போ அவங்க என்ன கேட்கறாங்கன்னா சிஎஸ்ஏ தான் கேட்குறாங்க. அப்போ சிஎஸ்ஏ நமக்கு என்ன வந்துட போகுது? 2 pi RH is to 2 pi ஆர்ஹெச்னு வந்துட்டு போகுது. ஸோ 2 பை 2 பை சேமாக இருக்கும். ஏன்னா ரேடியஸும் ஹைட்டு வேற வேற இருக்கு. ஏன்னா இங்க ரெண்டு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? போன வாட்டி ஆர் ஸ்கொயர் ஹெச்னு இருந்துச்சு, ஆர் டபுள் ரெண்டு வாட்டி எழுதி ஹெச் ஒன் டைம் எழுதணுமா? அப்போ இங்க ரெண்டுத்தையும் ஒரு வாட்டி எழுதுனா போதும். ஸோ அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒன்னா என்ன போகுது? இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ண போறீங்க. ஸோ 2:3 கரெக்டா? ஸோ ஈஸ்ட்டு இப்போ இதுனா நமக்கு என்ன வந்துட்டு போகுது? 3:5, 3 இன்ட்டு 5ன்னு சொல்லிட்டு வந்துருப்போம். சாரி, 3 இன்ட்டு 5ன்னு வந்துட போது எதை சிம்ப்ளை பண்ணலாம்? இந்த 3க்கு இந்த 3 சிம்ப்ளை பண்ணீங்கன்னா 2:5 தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option A is the right answer. Option A is right answer. அவங்க என்ன கொடுத்துட்டு என்ன கேட்கறாங்க? இப்போ சிஎஸ்ஏனா இந்த ஃபார்முலா, டிஎஸ்ஏனா என்ன ஃபார்முலா? வால்யூம்னா நமக்கு என்ன வந்துச்சு போன வாட்டி? ஆர் ஸ்கொயர் ஹெச்னு இருந்துச்சு. அப்போ கொடுத்துருக்க ரேடியஸை ரெண்டு வாட்டி எழுதணும். இப்போ இதுக்கே வந்து நான் ஆர் ஸ்கொயர் ஹெச் கண்டுபிடிக்க சொல்றேன், அதாவது வால்யூம் நான் கண்டுபிடிக்க சொல்றேன்னா என்ன வரப்போகுது? இதே கொஸ்டினுக்கு நான் வந்து இப்போ வால்யூம் கண்டுபிடிக்க சொல்றேன். ஸோ வால்யூம்னா நமக்கு என்ன வந்து போகுது? R square H is to R square H வந்து போகுது. பை பை கேன்சல் ஆயிடும். கரெக்டா? பை பை கேன்சல் ஆச்சுன்னா நம்ம கொடுத்துருக்க ரேடியஸ் ரெண்டு வாட்டி எழுதணும். ஸோ கொடுத்துருக்க ரேடியஸ் பாருங்க நமக்கு இங்க 3யா? அப்போ 3 இன்ட்டு 3, இதுக்கான ஹைட் என்ன நமக்கு 2, இது எழுதிட்டு போறீங்க ஈஸ்ட்டு. இதுக்கான ரேடியஸ் பாருங்க, இதுக்கான ரேடியஸ் வந்து 5ஆ? ஸோ 5 இன்ட்டு 5, ஹைட் வந்து நமக்கு 3ன்னு வருது. ஸோ எதை சிம்பிளை பண்ணலாம் நமக்கு? இந்த 3க்கு இந்த 3 கேன்சல், 2 3 ஆர் 6, இங்கே 5 5 ஆர் 25னு வந்துடும். எதுக்கு இதே கொஸ்டினுக்கு வால்யூம் கேட்டானா இப்படிதான் சால்வ் பண்ணணும். புரியுதா? புரிஞ்சிச்சாங்க? வால்யூம் கேட்டா என்ன பண்ண புரிஞ்சிச்சா? சிஎஸ் கேட்டா என்ன பண்ண புரிஞ்சா? இந்த மாதிரி அடிக்கடி கேட்டே இருக்காங்க. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, so next okay sixth question கவனிங்க. இந்த மாதிரி அடிக்கடி கேட்டாங்க, ரொம்ப முக்கியமான மாடல் என்ன அப்படின்னா, a cone, hemisphere, a cylinder stand on equal base and have the same ஹைட்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது இந்த ரேஷியோ ஆஃப் their வால்யூம்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அதாவது மூணு ஷேப் கொடுத்துட்டு அந்த மூணு ஷேப்புக்கான வால்யூம் வச்சு ஈக்குவல் பண்ணுங்க. பண்றதுக்கு முன்னாடி அதோட பேஸ் வேல்யூ அதோட ரேடியஸும் ஈக்குவல்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சம அடிப்பக்கம் மற்றும் சம உயரம் கொண்ட கூம்பு, அரைக்கோளம் மற்றும் உருளை ஆகியவற்றின் கன அளவுகளின் விகிதம் என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம்? கோனு, ஹெமிஸ்பியர். ஓகேவா? ஹெமிஸ்பியர். அடுத்து நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? Cylinder வந்து கொடுத்துருக்காங்க. சிலிண்டருக்கான வால்யூம் ஃபார்முலா இப்பதான் படிச்சோம். என்னது?
Pi r square h. ஓகேவா? அது எது என்னது? ஸ்பியர். ஹெமிஸ்பியருக்கு என்ன ஃபார்முலா சொல்லுங்க? 2/3 pi r கியூப்னு சொல்லிட்டு வந்துருப்போது. சார் கோன் சொல்லி தரலையே சார் அப்படின்னா கோன் அடுத்த பார்ட்ல பார்ப்போம். கோனுக்கான ஃபார்முலா ஒன்றும் கிடையாது. இங்க என்ன இருக்கு? பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சா, அதுல 3ல ஒரு பகுதி தான் இருக்கும். ஸோ 1/3 pi r square h. ஓகேவா? சார் இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா equal base equal to same ஹைட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆர் ஈக்குவல் டு ஹெச்ன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஓகேவா? ரேடியஸ் ஹைட்டும் சேம்ன்றாங்க. ஸோ அப்போ நம்ம ஆர் இருக்கிறதுல ஹெச்ன்னு மாத்துங்க. ஸோ 1/3 பை இங்க ஆர் ஸ்கொயர் இருக்கா, அப்போ இங்க ஆர் கியூப்னு மாறிட்டு போகுது. ஏன்னா ஹைட்டு தான் ஆர் மாத்திட்டோம்ல, அப்போ இங்க நம்ம என்ன வந்து போகுது? ஆர் கியூப்னு வந்து போகுது. இங்க ஹெச்சே கிடையாது. ஸோ 2/3 பை ஆர் கியூப்னு அப்படியே தான் இருக்க போகுது. இங்க ஆருக்கு அதான் ஹெச்சுக்கு பதிலாக நம்ம ஆர்னு போட்டோம் அப்படின்னா நமக்கு பை ஆர் கியூப்னு வந்துச்சு. ஓகே, எது சேமா இருக்கு? இந்த பை கேன்சல், இந்த பை கேன்சல், இந்த பை கேன்சல். ஓகேவா? ஸோ இப்போ ஆர் கியூப் தான் இருக்கு. இப்போ 1/3 2/3 1/1 அப்படின்றது. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு என்ன பண்ணா சிம்பிள். இப்போ வந்து நம்ம ரேஷியோக்குள்ள வந்துட்டோம், எல்லாமே முடிச்சு. இப்போ ரேஷியோ சால்வ் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிச்சு. ரேஷியோ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்சிஎம் எடுத்தா 3ன்னு வந்துரு போகுது. ஸோ மேலே 1 வந்துடும், இங்கே 3 தான் இருக்கா, அப்போ இங்கே 2 வந்துரு போகுது. இங்கே 3னா மேலே கீழே நான் மேலே வந்து 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம். ஸோ அப்போ 1:2:3. Option B is the right answer. Option B is the right answer. புரியுதாங்க? ஸோ இந்த மாதிரி 3 ஷேப் கொடுத்துட்டு இந்த மாதிரி தான் ஹிண்ட் கொடுத்துருவாங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஹெச் இருக்கு, இங்கே ஹெச்சே இல்லை. அப்போ அந்த மாதிரி டைம்ல அது ரெண்டு ஈக்குவல் பண்ற மாதிரி ஏதாவது சொல்லிட்டு அதோட ரேஷியோ வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ புரிஞ்சிச்சா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. The curved surface area of the right circular cylinder is 704 square centimeter and the height is 8 centimeter. Find its volume of the cylinder னு கேக்குறாங்க. ஓகேவா? ஒரு நேர்வட்ட உருளையின் வலைப்பரப்பு 704 சதுர சென்டிமீட்டர் மற்றும் அதன் உயரம் 8 சென்டிமீட்டர் எனில் உருளையின் கன அளவை காண்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? வால்யூம் வந்து கேக்குறாங்க. வால்யூம் ஃபார்முலா என்ன நமக்கு? Pi r square h. நமக்கு ஹைட் வந்து 8ன்னு கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து 8ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா ரேடியஸ் வந்து டேரக்டா கொடுக்கல, சிஎஸ்ஏ கொடுத்துருக்காங்க. அப்ப சிஎஸ்கேன ஃபார்முலா என்ன நமக்கு? 2 pi r h. அதான் என்னது? 704ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுல இருந்து நம்ம ரேடியஸ் கண்டுபிடிச்சு அதை சப்ஸ்டிட் பண்ணோம். ஓகேவா? ஸோ அப்போ 2 into 22/7 into ரேடியஸாக நமக்கு தெரியாது, ஹைட் வந்து நமக்கு 8ன்றது தெரியும், ஈக்குவல் டு 704. சரியா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு 11th எவ்வளோ போவோம். ஸோ 2 11 22ன்னு வரப்போகுது. 6 வந்தீங்கன்னா 66ஆ, மிச்சம் 4 இருக்கும். ஸோ நம்ம 44 போட்டீங்கன்னா கேன்சல் பண்ணால் இங்கே 64ன்னு இருக்கு. ஓகேவா? இங்கே 8 இருக்கு, இங்கே 64ன்னு இருக்கு. ஸோ கேன்சல் பண்ணலாமா? So 1 8 are 8, 8 8 are 64, 8 8 are 64. இங்கே நமக்கு 2 2 are 4, 2 2 are 4, 1 4 are 4, 2 4 are 8, 2 4 are 8. அப்போ ஆர் ஈக்குவல் டு நமக்கு அங்கே 2 இருக்கு, இங்கே 7 இருக்கு. ஸோ நமக்கு 14 கிடைக்குது. ஆறு நமக்கு ரேடியஸ் வந்து நமக்கு 14 கிடைச்சிருக்கு. ரேடியஸ் வந்து நமக்கு 14 கிடைச்சிருக்கு. இது சப்ஸ்டிட் பண்ணினா வேலை முடிஞ்சிச்சு. ஸோ சப்ஸ்டிட் பண்ணுங்க. சப்ஸ்டிட் பண்ணிடுறீங்களா? அடுத்த சம் போயிடலாமா? ஈஸி தானேங்க. சப்ஸ்டிட் பண்ணிடுறீங்களா?
ஸோ என்ன வந்துட்டு போகுது நமக்கு? பைனா 22/7, ஆர்னா ரெண்டு டைம் போடணும். ஸோ ஆர் வந்து 14 இன்ட்டு 14, ஹைட் வந்து நமக்கு 8ன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ சிம்பிளை பண்ணிங்கன்னா 1 7 are 7, 2 7 are 14, 2 7 are 14ஆ? So நான் என்ன பண்ணுறேன்னா இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ 8 2 are 16, இந்த 14 அப்படியே வந்துருச்சு. இது வந்து நான் 2 இன்ட்டு 11ன்னு எழுதுனா சொல்லியிருக்கேன், கரெக்டா? ஸோ நமக்கு 14 இன்ட்டு 2 நமக்கு என்ன வந்துட்டு போகுது? 16, 14 14 28 இன்ட்டு 11. ஓகேவா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணிங்க. 6 8 are 48, balance 4, 1 9 are 8, 8 plus 4 12, கரெக்டா? ஸோ 4 2 are 6 2 are 12, balance 1, 1 2 are 2, அப்போ 3 வந்துட்டு போகுது. ஓகேவா? ஸோ அப்போ 8 4 4. ஓகேவா? 8 4 4, அது கூட 11 வந்து மல்டிப்ளை பண்ணும். ஸோ இந்த மாதிரி பண்ண நான் என்ன சொல்லியிருக்கேன்? 4 4 8 8 4 4, ஒரு டிஜிட் விட்டு போட்டீங்கன்னா நமக்கு 11th ஸ்டெப்ல வந்துட போகுது. ஓகேவா? ஸோ நமக்கு 8 12 பேலன்ஸ் 1 9 4, 4928. Option B is the right answer. Option B is the right answer. ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா பை வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, இது typing mistake. 4928 is the right answer. ஓகேவா? 492 is right answer. இப்போ நெக்ஸ்ட் சில சமயம் வந்து ஃபார்முலாவே கேட்டுருவாங்க. இதுவுமே ஒரு tnpsc question தான். ப்ரீவியஸ் இயர்ல ஃபார்முலா கேட்டுருக்காங்க. எது பாருங்க, volume of the hollow cylinder. ஓகேவா? Volume of the hollow cylinder length வந்து இன்னர் ரேடியஸ் ஆர் கொடுத்துட்டு அவுட்டர் ரேடியஸ் ஆர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கான என்ன கேட்டிருக்காங்கன்னா வால்யூம் ஃபார்முலா கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஹோலோ சிலிண்டர் நமக்கு என்ன வந்துட போகுது? பை, அப்படியே சொல்லுங்க, பார்க்காம சொல்லுங்க. Pi capital R square minus small r square into h. அது இருக்கா பாருங்க. ஸோ இந்த option B is the right answer. ஒன்றும் பண்ணல, இந்த பை அப்படியே இங்க இருக்கு, இந்த ஹைட்டை முன்னாடி போட்டு capital R square minus small r ஸ்கொயர்னு போட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ option B is the right answer. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஓகே, நைன்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க. ஒரு உள்ளீடற்ற உருளையின் வெளிப்புற மற்றும் உட்புற ஆரங்களின் கூடுதல் 14ன்னு சொல்லிட்டாங்க. அதன் தடிமன் 4 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. உருளையின் உயரம் 20 சென்டிமீட்டர் எனில் அதன் உருளையின் உருவாக்கப்பட்ட பொருளின் கன அளவு வந்து கேட்கிறாங்க. ஓகேவா? நல்லா பாருங்க. ஹோலோ சிலிண்டரோட நமக்கு வால்யூம் வந்து கேட்கிறாங்க. அதுக்கான வால்யூம் ஃபார்முலா என்ன? Volume equal to pi capital R square minus small r square into h. இப்போ நம்ம போன அந்த ஃபார்முலா கேட்டாங்க, அதை தானே பார்த்தோம். ஸோ அதான் வந்துட போகுது. ஸோ நமக்கு என்ன ஹிண்ட் கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ்டர்னல் மற்றும் இன்டர்னல் ரேடியஸ் அதை ரெண்டுத்தையும் கூட்டிங்கன்னா, அதாவது capital R plus small r ரெண்டுத்தையும் ஆட் பண்ணினா நமக்கு அதோட கூடுதல் தான் என்ன கொடுத்துருக்காங்க? 14 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆரங்களின் கூடுதல் 14 கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஹிண்ட் என்ன சொல்றாங்கன்னா தடிமன். ஓகேவா? இந்த மாதிரி வித் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அது கேபிட்டல் ஆர் மைனஸ் ஸ்மால் ஆருக்கான வேல்யூ. ஓகேவா? ஸோ ஹைட் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஹைட் வந்து நமக்கு 20ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை டேரக்டா ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணினா வேலை முடியுது. அது முன்னாடி ஆப்ஷன் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க பை பைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம இந்த பை அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா? So pi ஸோ இது A square minus B square ஃபார்மேட்டில் இருக்கா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? A plus B into A minus B, ஹைட்டுக்கு வந்து ஹெச்னு வச்சுக்கலாம். ஸோ பை அப்படியே அப்ளை பண்ண போறீங்க. டேரெக்டாக ஆட் பண்ண வேல்யூ வந்து 14, மைனஸ் பண்ண வேல்யூ வந்து 4, ஹைட் வந்து 20. இதை சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஸோ நமக்கு இங்கே பை இருக்கு. ஸோ 14னா இது 4 2 sir 8. So 14 into 80 எடுத்துக்கலாமா? So 4 8 sir 32, balance 3, 1 8 sir 8, 8 plus 3 நமக்கு 11, ஒரு 0 0. அந்த பையை தூக்கி பின்னாடி போனீங்கன்னா 1120. Option B is the right answer. Option B is the right answer. ஓகேவா? So next sum. Okay, 10th question கவனிங்க. என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. ஓர் உள்ளீடற்ற உருளை, ஓர் உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற ஆரம் வந்து கொடுத்துருக்காங்க மற்றும் நீளம் வந்து 16 சென்டிமீட்டர் மற்றும் 13 சென்டிமீட்டர் ஆகும். அதன் தடிமனால என்ன சொல்லியிருக்காங்க வர தடிமன் வந்து 4 சென்டிமீட்டர்களின் மொத்த புற பரப்பளவு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? டிஎஸ்ஏ வந்து கேட்குறாங்க. டிஎஸ்ஏ ஃபார்முலா என்ன நமக்கு? டிஎஸ்ஏ ஃபார்முலா நமக்கு 2 pi capital R plus small r plus capital R minus small r plus h. கரெக்டா? ஸோ நமக்கு இப்போ என்ன நல்லா கிவன் கொடுத்துருக்காங்க பாருங்க. கேபிட்டல் ஆர் வந்து கொடுத்துருக்காங்க 13ன்னு சொல்லிட்டு. சரிங்க, வெளிப்புறம் ஆரம் வந்து நமக்கு 16, சாரி 16 கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து நமக்கு 13 கொடுத்துருக்காங்க. தடிமன் நான் இப்பதான் போன வாட்டி சொன்னேன், இந்த மாதிரி தடிமன் இந்த மாதிரி வித்துன்னு கொடுத்துட்டாலே நமக்கு கேபிட்டல் ஆர் மைனஸ் ஸ்மால் ஆரோட வேல்யூ வந்து நமக்கு 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நமக்கு என்ன தேவை? ஸ்மால் ஆரோட வேல்யூ தேவை. அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ 16 மைனஸ் 4 ஈக்குவல் நமக்கு ஸ்மால் ஆர்னு மாறிடுமா? ஸோ 14 4 போச்சுன்னா நமக்கு ஸ்மாலோட வேல்யூ வந்து நமக்கு 12ன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ ஸ்மாலோட வேல்யூ நமக்கு 12. ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணலாமா? ஸோ அப்ளை பண்ணினா 2 பை வந்து அப்ளை பண்ணணுமா? எல்லாமே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ 22/7 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் இதையும் ஆட் பண்ணினா நமக்கு 16 12 ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 28ன்னு வந்துருச்சு. கரெக்டா? ஸோ இங்கே மைனஸ் பண்ணி அது கூட ஹெச் வந்து ஆட் பண்ணணும். நமக்கு டேரக்டாக அதோட வேல்யூ 4 தெரியுமா? ஸோ அப்போ 4 டேரக்டாக அதோட வேல்யூ நமக்கு 4 தெரியும், அது கூட ஹெச் வந்து கூட்ட சொல்றாங்க. ஸோ அப்போ 4 + 13 நமக்கு 17 வந்துருது. புரியுதாங்க? ஸோ கேபிட்டல் ஆர் மைனஸ் ஸ்மாலோட வேல்யூ நமக்கு 4, அது கூட ஹெச் வந்து ஆட் பண்ணணும். ஹெச்சோட வேல்யூ 13 கூட்டினா உங்களுக்கு 17 வந்துருச்சு. ஓகே, ஸோ சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. So 1 7 sir 7, 4 7 sir 28. ஓகேவா? இது நம்ம எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு 11 எழுதலாமா? ஸோ 2 2 சார் 4, இங்கே ஒரு 4, 4 4 சார் 16 இன்ட்டு 17 இன்ட்டு 11. இது சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. என்ன சிம்பிளை பண்ணலாம்? 6 6 are 36, 7 6 are 42, balance 4. So 1 7 sir 7, 7 plus 4 வந்து நமக்கு 11 வந்துருமா? ஸோ 11, ஒன்னால் பண்ணால் இங்கே 6 வந்துருப்போது, 1 1 சார் 1. ஸோ 2 7 2. அப்போ 11ஆல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு 272. ஸோ 2 7 2ன்னு போட்டிங்கன்னா நமக்கு 2 992 அப்படின்றது அந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option B is the right answer. Option B is the right answer. இது மாதிரி அவங்க மோஸ்ட்லி இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா வித் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு கேபிட்டல் ஆர் மைனஸ் ஸ்மால் ஆர்ன்றது நீங்க ஹிண்ட் எடுத்துக்கணும். அதை கொடுத்தா நம்ம சிம்பிளி பண்ணி போடணும். ஓகேவா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு மென்சுரேஷன் 3Dல பார்ட் 3 வீடியோ வந்து முடியுதுங்க. பார்ட் 4 வீடியோ என்ன பார்க்க போறோம்னா கோன் மற்றும் ஃப்ரஸ்டம், இடைக்கண்டம் மற்றும் கூம்பு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஸோ இதோட நமக்கு 3Dல 4 ஷேப் வந்து அதை 3 பார்ட் வந்து முடிச்சிட்டோம். அடுத்த பார்ட்ல வந்து அந்த 2 ஷேப் வந்து அதுக்கான ஃபார்முலா அதுக்கான ரிலேட்டட் சம்ஸ் வந்து போட்டு முடிச்சிடும். 3Dல இருக்கக்கூடிய மொத்த பார்ட்டும் நம்ம முடிச்சிட்டோம். லாஸ்ட் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. அந்த 2 பார்ட்டுனா அதுவும் முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. அடுத்த ஒரு சூப்பராக சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Rupan.